என் அன்பு குழந்தையே, வருடங்கள் மாறுகின்றது அப்பா, என் வாழ்க்கை மாறவில்லையே என்று நீ வருத்தப்பட்டாயல்லவா? விடாமுயற்சி இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை மாறுமென் செல்லமே. இத்தனை நாட்கள் நீ என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பக்தியோடும் எனக்கான அன்பை செலுத்திக் கொண்டே இருந்ததாலும் உனக்கான விஷயத்தை பெறுவதற்காக நீ முயற்சி செய்ததாலும் தான் உனக்கான விஷயத்தை இப்போது நடத்தி கொடுக்க வந்துள்ளேன். நான் சொல்லும் சில விஷயங்களை மட்டும் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன்னை ஒதுக்கும் இடத்திலும், உன்னை யாராவது வெறுக்கும் இடத்திலும், உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காத இடத்திலும், அல்லது நீ போலி, நீ செய்யும் செயல்களெல்லாம் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்பதை யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. நான் நல்லவன் தான், நான் செய்வதெல்லாம் சரிதான், எல்லாம் நன்மைக்கு தான் செய்கின்றேன் என்று நீ சொல்வதை நம்புவதற்கு யாரும் தயாராக இல்லை என் செல்லமே. உன்னுடைய மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். பிறகு எதற்காக எல்லோரிடத்திலும் போய் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன்னை பற்றி உனக்கும் உன்னுடைய பெருமாள் எனக்கும் தெரிந்தாலே போதுமானது. அமைதியோடு உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார். அதை பார்த்தே அவர்கள் உண்மையை உணர்ந்து கொள்வார்கள். நீ என்ன நினைக்கிறாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் உன்னை தவறாக நினைப்பதே கிடையாது. ஆனால் தவறாக நினைக்க வேண்டும் என்று வேண்டுமென்றே உன் மீது பொய்க்கலகம் சூட்டுபவர்களுக்கு நீ என்ன சொன்னாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள் தானே. இன்னொரு உண்மையை சொல்லட்டுமா? நீ எப்போதும் பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பதால் தான் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளே உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேர்கின்றது. நீ தீர்வுகளை பற்றியும் நல் வாய்ப்புகளையும் நல்ல விஷயங்களையும் பற்றி சிந்தித்தால் நிஜமாகவே அது உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும் என்றெல்லாமே. உண்மையான அன்பு உனக்குள் இருப்பதால் தான் உன்னுடைய இதயத்தை தேடி உன்னுடைய பெருமாள் நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் தன்னிலையை மாற்றிக்கொள்ளாமல் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டால் எல்லாவற்றையும் நான் மாற்றியமைப்பேன். உனக்குள் இருக்கும் தேவையில்லாத சிந்தனைகள் தானே உன்னுடைய மனதிற்குள் வேதனையை தருகின்றது. எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் என்று நம்பிக்கை வை என்றெல்லாமே. உன்னை விட ஒருவர் கீழ்நிலையில் இருந்தாலோ அல்லது எதுவுமே இல்லாமல் இருந்தாலுமே கூட அவரை ஏளனம் செய்யாதே. ஏனென்றால் காலம் எப்போது எப்படி மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. நீ இன்று செய்வதும் நீ இன்று விதைப்பதும் தான் உன்னுடைய எதிர்காலங்களாக மாறப்போகின்றது. உன்னுடைய எண்ணங்களில் நல் மாற்றத்தினை நீ உருவாக்கினால் உன்னுடைய வருங்காலம் நிச்சயமாக இனிமையாகத்தான் இருக்கும் என்றெல்லாமே. நீ விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, காலம் செய்ய வேண்டியதையும் கொடுக்க வேண்டியதையும் கொடுத்தே தீரும். அதை அனுசரித்து மகிழ்ந்து ஏற்றுக்கொள்வதும் அல்லது என் வாழ்க்கை இப்படி அமைந்து விட்டதே என்று புலம்பி அழுவதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது.
அதனால்தான் நடந்த பிறகு அதை பற்றி யோசித்து வருத்தப்படுவதை விட இப்பொழுதே உன்னுடைய வாழ்க்கையை சரியானதாக மாற்றுவதற்காக இன்றைய உன்னுடைய செயல்களை சிறப்பானதாக நல்லதாக செய் என்று சொல்கின்றேன். மற்றவர்கள் உன்னை நிராகரிப்பதை பற்றி கவலைப்படாதே என் செல்லமே. சாதிக்க நினைப்பவர்கள் எல்லோருமே முதலில் நிராகரிக்கப்படுவார்கள், அவமானப்படுவார்கள். ஏனென்றால் அது எல்லாமே அவர்களுடைய வலியையும் வலிமையையும் அவர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் கொடுக்கப்படுகின்றது. அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் சாதிக்கப் போகின்றாய் என்பதன் அர்த்தமாகத்தான் இப்போது பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். எல்லாமே மாறும், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே முடிந்து போகும். உன்னுடைய மனதில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக என்னிடமிருந்து ஆசீர்வாதத்தோடு பெறத்தான் போகின்றாய். உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட அதை பரீட்சித்து பார்க்க முயற்சி செய்யாதே. அதன் பிறகு அந்த உறவின் மீதான நம்பிக்கை இல்லாமலே போய்விடும் என் செல்லமே. எதையும் கேட்காமலும் எதிர்பார்க்காமலும் கொடுத்தால்தான் உதவிக்கும் அன்பிற்குமான மரியாதை இருக்கும். அதனால் உனக்கு சொந்தமான உறவுகள் யாரும் வந்து உன்னிடம் எதிர்பார்த்து நிற்பதற்கு முன்பாகவே அவர்களுக்கு தேவைப்படும் உதவியை முடிந்த அளவு செய்ய முயற்சி செய். மற்றவர்கள் நான்கு பேருக்கு நீ உதவி செய்யும் அளவிற்கு உனக்கான வாழ்க்கையை நான் நிச்சயமாக உயர்த்தி அமைக்கத்தான் போகின்றேன். ஒரு விஷயம் உனக்கு நடந்தால்தான் நிம்மதி என்று நீ நினைக்கிறாய். அப்படி நீ நினைத்துக் கொண்டே இருந்தால் எப்படி நிம்மதி உன்னுடன் இருக்கும்? நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே நான் நினைத்தது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பை உனக்குள் வளர்த்துக்கொள். நான் நினைத்தது நடந்தால்தான் நான் நிம்மதியாவேன், அப்போதுதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும், அப்போதுதான் நான் சிரிப்பேன், சந்தோஷப்படுவேன் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழாமலே போய்விடும் என்றெல்லமே. எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் எப்போதும் எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் யோசித்து யோசித்து நிம்மதியை இழக்கக்கூடாது. என் குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் தான் என்ன செய்கிறோம் என்று கலங்குகின்றாய். என் செல்ல பிள்ளையே, எப்போதும் என்னை நினைத்து என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். இருந்தும் ஏன் பயப்படுகின்றாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மனக்குழப்பத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கின்றது. நீ நான் கூறும் ஆலோசனை படித்தான் நடக்கின்றாய். அதில் எதுவும் குறையில்லை. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றோர்களின் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் கோழையை போன்று அழுகின்றாய். என் குழந்தையே, அழாதே. உன்னை காயப்படுத்தியவர்களே உன்னை உணரும் காலம் வந்து விட்டது. உன்னுடைய அப்பா நான் அனைத்தையும் உனக்காக மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நானே துணை என்று இருக்கின்றாய். என் பாதங்களை சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்ததையெல்லாம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாமே உன் வசம். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்தி உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிரச் செய்வேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. இது என்னுடைய சத்திய சுபவாக்கு. என் வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் நீ கோபப்படாதே, அமைதியாய் இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். நீ அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். பயப்படாதே, நல்லதே நடக்கும். குழந்தையே, வாழ்க்கையில் ஆயிரம் தோல்விகள் வரும்போதும் அதற்கு இதயத்தில் இடம் கொடுக்காதே. என்னால் முடியும் என்று மீண்டும் முயற்சி செய். பல முறை நீ முயற்சி செய்தும் சிலரின் சதிகளால் நீ தோல்வியை சந்தித்திருக்கலாம். அதையெல்லாம் நினைத்து மனம் தளராதே. என் பிள்ளையே, உனக்காக ஒன்றை கூறுகிறேன், கவனமாக கேள். ஒரு தேனீயிடம் ஒரு பறவை கேட்டது, ஓய்வில்லாத கடின உழைப்பின் மூலம் நீ தேனை தயாரிக்கின்றாய். ஆனால் மனிதன் அந்த தேனை உன்னிடம் இருந்து திருடி விடுகின்றான். அதற்காக நீ வருந்தவில்லையா என்று. அதற்கு தேனி கூறியது, இல்லவே இல்லை. ஏனென்றால் மனிதன் என்னிடமிருந்து தேனை மட்டும் தான் திருட முடியும். ஆனால் தேனை உண்டாக்கும் கலையை ஒருபோதும் அவன் என்னிடத்தில் இருந்து திருட முடியாது என்று. அது போலத்தான் குழந்தையே, உனக்குள் இருக்கும் உன்னுடைய திறமையை யாராலும் பறித்துக் கொள்ள முடியாது. என்